அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். கற்றுக்கொள்வோம், கடைப்பிடிப்போம். தினமொரு தகவல். தகவல் எண் 1187. தலைப்பு மரணத்திற்கு பின், தொடர் 14. அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, நம்முடைய உடலிலே இருக்கக்கூடிய உயிர், அந்த உயிர் எப்படி நம்முடைய உடலுக்கு வருகிறது, அது எப்படி நம்முடைய உயிரை உடலை விட்டு பிரிகிறது என்பதையெல்லாம் இதுவரையிலும் எந்த ஒரு விஞ்ஞானமும் அறிவியலும் மருத்துவ நுட்பங்களும் கண்டுபிடிக்கவில்லை. அது மர்மமான முறையிலே இருந்து கொண்டிருக்கின்றது. அதற்கான ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டாலும் அதிலே தோல்விகள் தான் மிஞ்சுகிறது. உடலில் உள்ள ஒவ்வொரு உறுப்புக்கும் என்ன பாதிப்பு என்பதையெல்லாம் கண்டறியக்கூடிய மருத்துவ உபகரணங்கள், சாதனங்கள் வந்துவிட்ட நிலையில் உயிரை பற்றி ஒன்றும் அறியாதவர்களாகத்தான் விஞ்ஞானிகளிலிருந்து, மருத்துவர்களிலிருந்து, ஆய்வாளர்களிலிருந்து இருந்து கொண்டிருக்கின்றார்கள். வானவர் 4வது மாதத்திலே தாயின் கருவறையில் உயிரை ஊதுகிறார். பிறகு அந்த உயிர் மரணத்தின் வானவர் மூலமாக எடுக்கப்படுகிறது என்பதை வல்லவன் இறைவன் கூறுகின்றார். அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த ரூஹை பற்றி, இந்த உயிரை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேள்வி கேட்கப்பட்டது. அவர்கள் மௌனம் காத்தார்கள். அதன் பிறகு இறைவன் தன்னுடைய திருமறை குரானிலே 17வது அத்தியாயம் 85வது வசனத்தை இறக்கி அருளினான். அதையும் நாம் பார்ப்போம். அதற்கு முன்னதாக இந்த உயிரை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லும்போது நித்திரையிலும் உயிர் கைப்பற்றப்படுவதாக சொல்லுகின்றான். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நம்முடைய உயிரை பற்றி சொல்லும்போது நித்திரையை இளைப்பாறுதலாக நமக்கு ஆக்கி தந்திருக்கின்றான். சிரம பரிகாரமாக நாம் நித்திரை செய்தால்தான் புத்துணர்வோடு பொலிவோடு சுறுசுறுப்பாக இயங்க முடியும். வஹுவல்லதி ஜஅல லக்குமுல் லைல லிபாசம் வ நௌம சுபாத்தா வஜஅலன் நஹார நுஷூரா. அவன்தான் உங்களுக்கு இரவை ஆடையாகவும் நித்திரையை இளைப்பாறுதலாகவும் ஆக்கியிருக்கின்றான். இன்னும் அவனே பகலை உழைப்புக்கு ஏற்றவாறு ஆக்கியிருக்கின்றான் என்று சொல்லக்கூடிய ரப்புல் ஆலமீன் இந்த நித்திரை சம்பந்தமாக கூறும்போது 39வது அத்தியாயம் 42வது வசனத்திலே கூறுகின்றான். அல்லாஹு யதவஃபல் அன்ஃபுஸ ஹீன மௌத்திஹா வல்லதி லம் தமுத் ஃபீ மனாமிஹா ஃபயும்சிகு அல்லதி கதா அலைஹல் மௌத வ யுர்சிலுல் உக்ரா இலா அஜலின் முஸம்ம இன்ன ஃபீ ذلك லஆயாத்தின் லிகௌமி யதஃபக்கரூன். அல்லாஹ் உயிர்களை அவை மரணிக்கும் போதும் மரணிக்காதவற்றை அவற்றின் நித்திரையிலும் கைப்பற்றி பின்பு எதன் மீது மரணத்தை விதித்து விட்டானோ அதை தன்னிடத்திலே நிறுத்திக் கொள்கிறான். மீதி உள்ளவற்றை ஒரு குறிப்பிட்ட தவணை வரை வாழ்வதற்காக அனுப்பிவிடுகிறான். சிந்தித்து பார்க்கும் மக்களுக்கு நிச்சயமாக அதில் அத்தாட்சிகள் இருக்கின்றன. சுபஹானல்லாஹ். அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா எவ்வளவு நுட்பமானவன் என்பதை நாம் இதிலே பார்க்க முடிகிறது. அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, அப்துல்லாஹ் இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதினாவில் மக்கள் சஞ்சாரம் இல்லாத ஒரு பாழ்வெளியில் சென்றபோது அவர்களுடன் நானும் சென்று கொண்டிருந்தேன். அப்போது யூதர்களின் ஒரு குழுவை அவர்கள் கடந்து சென்றார்கள். அப்போது அவர்கள் ஒருவர் மற்றவரிடம் ரூஹை, உயிரை பற்றி அவரிடம் கேளுங்கள் என்றார். அவர்களின் இன்னொருவர் அவரிடம் அதை பற்றி கேட்காதீர்கள், உங்களுக்கு பிடிக்காத எதையும் அவர் சொல்லப் போவதில்லை என்றார். அவர்கள் மற்றொருவரோ, இல்லை, இறைவன் மீது ஆணையாக நாம் அதை பற்றி அவரிடம் கேட்டே விடுவோம் என்றார். முடிவில் அவர்களில் ஒரு யூதர் எழுந்து, அபுல் காசிமே, அபுல் காசிம் என்றால் காசிமுடைய தந்தை, காசிம் என்று ஒரு புதல்வர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இருந்தார்கள், இறந்தார்கள். அபுல் காசிம் அவர்களே, ரூஹ் என்றால் என்ன என்று கேட்டார். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மௌனமானார்கள். அவர்களுக்கு இறைவனிடமிருந்து அப்பொழுது செய்தி அறிவிக்கப்படுகிறது என்று என்னுடைய மனதிற்குள் நினைத்தபடி நான் நின்று கொண்டிருந்தேன். இறை செய்தி வரும்போது ஏற்படும் சிரமம் விலகி அவர்கள் தெளிவடைந்த போது, நபியே, இந்த அத்தியாயம் 17வது அத்தியாயம், அதிலே அல்லாஹ் கூறுகின்றான், வயஸ்அலூனக அனி ரூஹ் குலி ரூஹு மின் அம்ரி ரப்பி வமா ஊதீதும் மினல் இல்மி இல்லா கலீலா. இறை தூதரே, உம்மிடம் ரூஹை, ஆத்மாவை பற்றி அவர்கள் கேட்கிறார்கள். ரூஹ் ஆத்மா என் இறைவனுடைய கட்டளையிலிருந்தே உள்ளதாகும். இன்னும் ஞானத்திலிருந்து உங்களுக்கு அளிக்கப்பட்டது மிகவும் சொற்பமே அன்றி வேறில்லை என கூறுவீராக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அந்த ஞானம் இல்லை, மனிதர்கள் யாருக்கும் அந்த ஞானம் இல்லை. இறைவனிடம் அந்த ஞானம் இருக்கின்றது. உங்களுக்கு வழங்கப்பட்டிருப்பதெல்லாம் சொற்பமான இல்முதான், ஞானம்தான் என்று அல்லாஹ் கூறி, ரூஹை பற்றிய உண்மையான அந்த நிலை அல்லாஹுக்கு மட்டுமே தெரிந்தது, அறிந்தது என்று சொல்லக்கூடிய விதத்தில் இந்த குர்ஆன் வசனத்தின் மூலமாக அவர்களுடைய கேள்விகளுக்கு அல்லாஹ் முற்றுப்புள்ளி வைக்க சொல்கிறான். அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, அதோடு அவர்கள் சொல்லுகிறார்கள், ரூஹ் என்பது என் இறைவனுடைய கட்டளையை சார்ந்ததாகும், ஞானத்தில் மிக குறைந்த அளவே தவிர அவர்கள் கொடுக்கப்படவில்லை என்று இறை தூதரை நீர் பதில் கூறும் என்ற 17வது அத்தியாயத்தின் 85வது வசனம். இதை அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். சஹீஹ் புகாரில 125வது ஹதீஸாக இச்செய்தி இடம்பெற்றிருக்கிறது. அன்பானவர்களை, கண்ணியத்திற்குரியவர்களை, இந்த ரூஹ் அல்லாஹுடைய கட்டளை பிரகாரம் நம்முடைய உடலுக்குள்ளே வந்து நம்முடைய உடலை இயக்கி கொண்டிருக்கின்றது. அது வெளியேறும் போது உடல் சடலமாக சவமாக ஆகிவிடுகிறது. அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கின்ற அந்த ஏற்பாட்டை நாம் புரிந்து அறிந்து அவனை பயந்து அவனுக்கு முற்றிலும் வழிபட்ட நல்லடியார்களாக வாழ வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. இன்னும் வரும் இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும்.